வணக்கம், இது rachiyam. காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேல் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற படை நடவடிக்கையில் மேலும் பலஸ்தீனியர்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதோடு 35,000க்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் காசா தொடர்பில் தனது சர்ச்சைக்குரிய திட்டத்தை மீண்டும் ஒருமுறை உறுதி செய்திருக்கும் நிலையில் பாலஸ்தீனிய பிரச்சனையை ரியல் எஸ்டேட் வியாபாரியின் மனநிலையில் கையாள்வது தோல்வியை தரும் என்று ஹமாஸ் அமைப்பு சாடியிருக்கிறது. ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தின் செய்தியாளர்களிடம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி பேசிய ட்ரம்ப் போரினால் சேதமடைந்த காசாவை வாங்கி சொந்தமாக்குவதற்கு கடமைப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதனை மீண்டும் கட்டியெழுப்புவதை பொறுத்தவரை அதன் பகுதிகளை கட்டியெழுப்ப மத்திய கிழக்கில் உள்ள பிற நாடுகளுக்கும் வழங்கலாம், மற்றவர்களும் தமது அனுசரணையுடன் அதனை செய்யலாம் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஆனால் அதனை சொந்தமாக்கிக் கொள்ளவும் அதனை எடுத்துக்கொள்ளவும் ஹமாஸ் மீண்டும் திரும்பி வராமல் இருப்பதை உறுதி செய்யவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அங்கே திரும்பிச் செல்ல எதுவும் இல்லை, இந்த இடம் இடிக்கப்பட்ட ஒரு தளமாக உள்ளது என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே ட்ரம்பின் இந்த திட்டத்தை இன சுத்திகரிப்போடு நடவடிக்கை என பரவலாக விமர்சனங்கள் எழுந்திருப்பதோடு சர்வதேச அளவில் கண்டனங்களுக்கும் காரணமாகியுள்ளது. ட்ரம்பின் இந்த திட்டத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் ஒரு முறை நிராகரித்த ஹமாஸ் அமைப்பு ட்ரம்ப் வெளிப்பட்டிருக்கும் இந்த புதிய கருத்துக்கள் அபத்தானவை என்று கூறுகின்றது. காசா என்பது வாங்குவதற்கும் விற்பதற்கும் சொந்தமானது அல்ல, சொத்து அல்ல, அது எமது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய நிலத்தின் ஒருங்கிணைந்த பகுதி ஒன்றாகும். எமது ஹமாஸ் அரசியல் பிரிவு உறுப்பினர்களான இசாத் அல் ரிசாக் குறிப்பிடுகிறார். முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க விஜயத்தை முடித்து இஸ்ரேல் திரும்பிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைச்சரவை கூட்டம் ஒன்றில் பேசும்போது ட்ரம்பின் திட்டத்தை பாராட்டியது போது அது ஒரு புரட்சிகரமானது மற்றும் ஆக்கப்பூர்வமானது என தெரிவித்தார். நெத்தன்யாகு தனதுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் டேல் அவிவி நீதிமன்றத்தில் தோன்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு காசாவை ஏனைய பகுதிகளிலிருந்து பிரிக்கும் நெட்ரிசம் தாழ்வாரத்தில் இருந்து இஸ்ரேலிய படை வாபஸ் பெற்றதை அடுத்து பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புவதற்கு வாகனங்களை நீண்ட வரிசை ஏற்பட்டிருக்கு. காசாவில் லசாஹதீன் வீதியை ஒட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை முச்சக்கர வண்டிகள், சிறிய ரொலிகள் மற்றும் சுமை வண்டிகள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் சொல்லுது. எனினும் தற்போது வெளியேறி இருக்கும் இஸ்ரேலிய புல்டோசர்கள் அந்த வீதிகளை சேதப்படுத்த இருப்பதால அந்த வாகனங்களால் மெதுவாகவே முன்னேற முடிந்திருக்குது. பேரழிவு, பயங்கரவாத அழிவு ஒன்றையே நாம் காண்கிறோம். ஆக்கிரமிப்பாளர்கள் வீடுகள், கடைகள், பண்ணைகள், பள்ளிவாசல்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் நீதிமன்றங்கள் அனைத்தும் அழித்து விட்டனர் என்று நெட்சரிமீன் வடக்காக அல் மக்ரா பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் ஒசாமா அபுஹாமில் AFP செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கு. வடக்கு காசாவுக்கு திரும்பியிருக்கும் ஹாமில் தமது வீட்டின் இடிபாடுகளை ஒட்டி தனது குடும்பத்தினருக்கு கூடாரம் ஒன்றை அமைக்கப் போகிறேன், எமக்கு வேறு வழி இல்லை என்று தெரிவித்தனர். காசாவில் கடுங்குளிரான காலநிலை நிலவும் சூழலில் இடிந்த கட்டடத்துக்குள் மக்கள் தீ மூட்டி குளிர் காய்கின்றனர். இவ்வாறான கட்டப்பட்ட இடிபாடுகளில் விழுந்து மூவர் உயிரிழந்த சம்பவங்கள் பதிவாகியிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகிறது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் போர் நிறுத்த மீறல்களை தொடர்ந்து ஈடுபட்டு வரும் சூழலில் காசா நகரில் சிகாஜி பகுதியில் இஸ்ரேலிய படை பலஸ்தீனியர்கள் ஒருவரை சுட்டுக் கொன்றதாக அல் ஜசீரா அரபு செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கு. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய படை 3 பலஸ்தீனியர்களையும் தெற்கு காசாவில் வயதான பெண் ஒருவரையும் சுட்டுக் கொண்டு அடுத்த தினத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலியனுடைய படை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் ஜெனின் மற்றும் அதன் அகதி முகாம்கள் தொடர்ந்து 21வது தினமாகவும் நேற்று தாக்குதல்களை நடத்தியிருக்கு. அங்கு இடம்பெற்று வருகின்ற அந்த படை நடவடிக்கைகளில் இதுவரை 25 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் இந்த படை நடவடிக்கையாக ஜெனின் நகர் பெரும் அழிவை சந்தித்திருப்பதோடு 20,000க்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டிருப்பதாக பலஸ்தீன உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான வபா தெரிவித்தது. மறுபடம் டுபாஸின் தெற்காக அல் பாரா முகாமிற்கு இஸ்ரேலிய படை 9வது நாளாக நேற்று தினம் நடவடிக்கை தொடர்ந்தது. இங்கு இஸ்ரேலிய படை மோதலாக துருப்புக்களை அனுப்பி வருவதாகவும் உட்கட்டமைப்பு மற்றும் பொதுமக்களின் சொத்துக்களை அழித்து வருவதாகவும் அங்குள்ள வபா செய்தியகம் செய்தியாளர் தெரிவித்தார். துல்கரம் நகர் மற்றும் அதன் அகதி முகாமில் 15வது நாளாக இஸ்ரேல் நேற்று படை நடவடிக்கையை தொடர்ந்தது. அங்கு கடுமையான முற்றுகையும் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. துல்கராமின் கிழக்காக நூர் ஜாம்ஸ் முகாமில் நேற்று முன்தினம் இரவு இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் பலஸ்தீனிய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். முன்னதாக இஸ்ரேலின் தாக்குதலில் இந்த முகாம்களில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உட்பட 2 பெண்கள் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உண்மையில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய மோதலானது தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டு வருகின்றது. நாளுக்கு நாள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் போர் தொடங்கியதிலிருந்து பல்வேறுபட்ட உயிரிழப்புகள், பல்வேறுபட்ட பொருட்சேதங்களை ஏற்பட்டிருந்தன. ஒரு கட்டம் வருகின்ற பொழுது எப்படியாவது இந்த போரை முற்றுப்பெற வைக்க வேண்டும், இந்த போர் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போர் அதிகமாக தீவிரமடைந்து பல ஆண்டுகள் எடுத்தால் அங்கே பொருளாதார சிக்கலில் பெரிய ஒரு அடி விழும் என்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட நாடுகளும் சேர்ந்து உலக நாடுகள் சர்வதேச அரங்கில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து அதுக்கு பல நாடுகள் தாங்கள் தீர்வுகளை பெற்றுத் தருவதாக முன்னின்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தது. அந்த பேச்சுவார்த்தைகளெல்லாம் வெற்றி பெறவில்லை என்பது இங்கு சொல்லப்பட்டிருந்தது. 2 நாள் போர் நிறுத்தம், அதே போன்று 3 நாள் போர் நிறுத்தம், 1 நாள் போர் நிறுத்தம் எல்லாம் ஒத்திகைப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியான ஒரு போர் நிறுத்தம் என்பது இன்று வரையும் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
நேற்று முன்தினம் ஒரு தகவலை சொல்லியிருந்தார்கள். இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த போரினால் பல உயிர்கள் போகுது, ஆகவே போர் நிறுத்தம் சார்ந்து பேசலாம். இந்த விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய தாக்கமானது, செல்வாக்கானது ஒரு கொஞ்சம் பெரிதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார், காசாவை தாங்கள் கைப்பற்றப் போவதாக. அமெரிக்க ஜனாதிபதி காசாவை கைப்பற்றுவாராக இருந்தால் ஒரு பொருளாதார போர் இங்கு உருவாகும், பொருளாதாரம் சார்ந்து ஒரு யுத்தம் இடம்பெறும் என்கின்ற விடயத்தை அங்கு தெளிவுபடுத்தி இருந்தார்கள். ஆகவே இந்த பொருளாதார யுத்தம் இடம்பெறுமா இல்லையா, இது தொடர்ச்சியாக இந்த போர் இடம்பெற்று கொண்டிருந்தால் எவ்வாறு நாடுகளுக்கிடையில் பொருளாதாரத்தில் தாக்கத்தை செலுத்தப் போகிறது, அதை எப்படி அதில் இந்த மீட்க வேண்டும் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இந்த இஸ்ரேல் பலஸ்தீனத்துடைய போரானது சென்று கொண்டிருக்கின்றது. இவ்வளவோ பல விடயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உணவின்றி பல குடும்பங்கள் வாழ்வதையும், தண்ணீரின்றி இருப்பதையும், தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்ல முடியாமல், தங்களுடைய உறவுகளை பார்க்க முடியாமல் இந்த ஒரு அவலை இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் தொடருது என்பதையும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையிலான இந்த போர் எப்ப நிறைவேறப் போகின்றது, முழுமையான பேச்சுவார்த்தை இடம்பெறப்பட்டு அந்த பேச்சுவார்த்தையினூடாக போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு ராச்சியத்தினூடாக சந்திப்போம். வணக்கம்.